பெண்ணாடத்தில் பத்திரிகையாளர்களுக்கு பாராட்டு விழா. கடலூர் மாவட்டம் பெண்ணாடத்தில் புகழ்பெற்ற மெய்கண்டார் ஆலயத்தில் பெண்ணாடம் லயன்ஸ் சங்கம் சார்பாக தேசிய பத்திரிகை தினத்தை முன்னிட்டு பத்திரிகை மற்றும் ஊடகவியலாளர்களின் பணியை பாராட்டி லயன்ஸ் சங்க தலைவர் சக்திவேல் தலைமையில் மழைக்கால உடை வழங்கப்பட்டது. சங்கத்தின் சாசன முதல்வர் ஞானப்பிரகாசம், முன்னாள் கூட்டு மாவட்ட தலைவர் ரத்தின சபாபதி, உலக திருக்குறள் கூட்டமைப்பு தலைவர் லயன் ஞானமூர்த்தி மற்றும் சாசன உறுப்பினர் திருஞான சம்பந்தம் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். மேலும் சங்க பொருளாளர் பாண்டியன், செயலாளர் சபரீஷ் மற்றும் மாவட்ட தலைவர்கள், உறுப்பினர்கள், இயக்குநர்கள் மற்றும் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு பத்திரிகையாளர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து நினைவு பரிசு வழங்கினர்.
அதை பொறுத்து அதிகமாக நல்லா பிரமாதமாக நடக்கும் சிலர் மாதிரி. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா பெண்ணாடம் சங்கம் ஒரே ஸ்டாண்டர்டாக நல்லா பண்ணிட்டே இருந்தது. இந்த வருஷம் பீக்கில் போயிருக்கு. ஏன்னா சக்திவேலுடைய திமுக அரசு, அடுத்தது அதிமுக அரசு, காங்கிரஸ் அரசு, அதுக்கு முன்னாடி இப்போ மத்தியில் பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா, காங்கிரஸ் மாறி மாறி வருது, கூட்டணி ஆட்சியெல்லாம் வருது. ஒரு சிலர் நல்லா பண்ணாங்க, ஒரு சிலர் கொஞ்சம் கைவாரி.
எப்படியாவது கேப்சர் பண்ணணும்னு சொல்லி அமெரிக்கா முயற்சி பண்றான். அந்தாண்ட சைனா இருக்கான் வடக்கால, மேற்கால பக்கம் கம்போடியா இருக்கான், இந்தாண்ட தாய்லாந்து இருக்கான் தெற்கால பக்கம், கிழக்கு பகுதி பூரா கடற்கரையா இருக்கு. ஆக இந்த நாடு வளமான நாடு, இதை பிடிக்கணும்னு சொல்லி 82 லட்சம் குண்டுகளை வீசுறான். அங்க இருக்கிற குழந்தைகள் முதற்கொண்டு போராடுறதுக்கு, அவனை எதிர்த்து போராடுறதுக்கு ரெடி ஆகுது. எப்படி வருதுன்னு சொன்னா, பள்ளிக்கூடத்துல குழந்தைகள் இருக்குமா, அந்த டேங்க்.